பிறமொழிச்சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொற்கள் தான் ஷார்ட்கட் பார்த்துட்டு வர்றோம். எழுபது வரைக்கும் பார்த்து முடிச்சிட்டோம். இதுக்கு முன்னாடி போட்டிருக்க வீடியோஸ் பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், அப்போ தான் புரியும். ஓகே, எழுபத்தி ஒன்று வந்து கோடி அப்படிங்கிறது கூட்டம். அதாவது கோடிங்கிறது பிறமொழி சொல், கூட்டம்ங்கிறது தமிழ்ச்சொல். இதெல்லாம் பிறமொழி சொல், இதெல்லாம் தமிழ்ச்சொல். இப்போ இப்போ வந்து எலெக்ஷன் நடக்குது. இப்போ எலெக்ஷன் நடக்கிறனால நிறைய இடத்துல கூட்டம் போடுறாங்க. ஓகேவா? கூட்டம் போட்டு மக்கள்லாம் எப்படி அழைக்கிறாங்க? ஒரு ஆளுக்கு ஆயிரரூவாவோ ஐநூறுரூவா கொடுத்து சாப்பிட நாங்கள் வாங்கித்தரோம் அப்படி இப்படின்னு கொடுத்து அவனுக்கு அவனை நிறைய இடத்துல கூட்டம் நடத்துகிறாங்க. இப்போ அதுக்காக தலைவர்கள்லாம் கோடி கோடியாக பணம் செலவழிக்கிறாங்க. எப்படி கோடி கோடியாக பணம் செலவழிக்கிறாங்க? நம்ம மக்களை வந்து கூட்டத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ கோடி கோடியாக பணத்தை செலவழித்து கூட்டத்துக்கு மக்களை அழைக்கிறாங்க. இது ஒரு சென்டென்ஸாக வருதா? அப்படியே வச்சுக்கலாம். இல்லைன்னா கோடி கோடியாக கொடுக்குறாங்க. கூட்டம் வந்து இப்போ வெளி பக்கத்து ஊர்லேயே நடக்கும், நம்ம ஊரில் நடக்காதுல்ல. அப்போ நம்ம மக்கள் எப்படி கூட்டம் கூட்டமாக அழைச்சிட்டு போவாங்க? வேன்லாம் பஸ் எல்லாம் ஃபுல் ஃபுல்லாக போகும், சரியா? அப்போ கூட்டத்துக்கு நம்ம ஊர்லேருந்து பஸ்ஸு வேனு எல்லாம் ஃபுல்லாக போகும் கூட்டத்துக்கு. அதான் நம்ம ஊர் அப்படின்னாலே தமிழ் சொல். ஸோ தமிழ் சொல்லுங்கிறது கூட்டம், கோடிங்கிறது அரசியல்வாதி. அவங்க வெளிநாட்டுக்காரங்க, வெளிநாட்டிலேருந்து நம்மளை வெளியூர்லேருந்து நம்மளை அழைப்பாங்க கோடியை கோடியாக பணத்தை வச்சுக்கிட்டு. ஆஸ்தி அப்படின்னா சொத்து. இதில் இந்த இஸ்ஸை வச்சு பிறமொழி சொல்லுன்னு வச்சுக்கிடுவோம். இல்லாட்டி நிறைய பேர் வந்து இப்போ நம்மளே சொல்லுவோம்ல, இந்த சொத்துக்காக இங்கே பாரு எவ்வளோ பிரச்சனை, ஆஸ்திக்காக இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம நல்லா யோசிச்சு பாருங்கள், கிராமத்தில் என்ன சொல்லுவான்? சொத்துக்காக இங்கே பாரு எவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, வெட்டு குத்தாக இருக்குது, ஏன் அந்த சொத்துக்காக இப்படி அடிச்சுக்கிறாங்களோ அப்படின்னு சொத்து அந்த வார்த்தையை தான் மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ சொத்துங்கிறது தான் தமிழ் சொல், ஆஸ்திங்கிறது பிறமொழி சொல். வியம் அப்படின்னா செய்தி. ஆல்ரெடி நம்ம வந்து பத்திரிக்கை அப்படின்னா செய்தித்தாள் பார்த்தோம். பத்திரிக்கைனா பற்ற வச்சுருவாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க. செய்தியா அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரங்கனாலே அது பிறமொழி சொல். செய்திங்கிறது நம்ம செய்தித்தாளுங்கிறது தமிழ் சொல்லுன்னு சொன்னேன். அதே மாதிரி செய்தின்னு வந்தாலே தமிழ் சொல். ஆனால் வியம்னாலே செய்தி நம்ம தெரியணும். இப்போ செய்தி நியூஸ்லாம் வாசிக்கிறாங்க, செய்தித்தாள்லாம் படிக்கிறோம். அதில் வந்து நிறைய வியப்பான செய்திலாம் வரும். நம்பவே முடியாது, இப்படிலாமா இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு ஒரு வியப்பான செய்திலாம் வரும். வியம்னா வியப்பு எடுத்துக்கோங்க, வியப்பான செய்திலாம் வருதில்ல. ஸோ அதனால் வியம்னா செய்தி. தீபம் அப்படின்னா விளக்கு. இப்போ நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றுன்னு தான் ஃபஸ்ட் சொல்லுவாங்க மோஸ்ட்லி, தீபம் ஏற்றுன்னு சொல்ல மாட்டாங்க. பாட்டு கூட இருக்குல்ல, விளக்கேற்று விளக்கேற்று வெள்ளிக்கிழமைன்னு. ஸோ விளக்குங்கிறது தான் தமிழ் சொல், தீபங்கிறது பிறமொழி சொல்.
வேதம் அப்படின்னா மறை, இதுவும் தெரிஞ்சிருக்கும். அதாவது இப்போ நான்மறைன்னு சொல்லுவாங்க, தொகைச்சொல்லு விரித்ததுகளில் கூட இருக்கும். நான்மறை அப்படிங்கிறது ரிக், யசு, சாமம், அதர்வனம். ஓகேவா? அப்போ நான்மறைங்கிறது தான் தமிழ் சொல்லு, வேதம்ங்கிற பிறமொழி சொல்லு. இல்லை அப்படின்னா வேதம்ல வேதா வச்சுக்கோங்க. மறைனா மறைஞ்சிருந்து பார்க்குறது. இப்போ வேதாங்கிற ஒரு வெளிநாட்டு பொண்ணு வந்திருக்கிறா, அவளை வந்து நம்ம தமிழ் க தமிழில் தமிழ்நாட்டுக்காரங்க வந்து மறைஞ்சு மறைஞ்சு தான் பார்ப்பாங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். வேதாங்கிற ஒரு வெளிநாட்டு பொண்ணை நம்ம தமிழர்கள் வந்து மறைஞ்சு நின்று தான் பார்ப்பாங்க. நடம் அப்படின்னா இழப்பு. நமக்கு வந்து நஷ்டம்னா தான் இழப்பு வரும். ஓகேவா? இங்கே நஷ்டம் அப்படின்னா தான் அந்த பொருள் வரும். சிபாரிசு அப்படின்னா பரிந்துரை. இது சிபாரிசு பண்ணுறாங்கன்னா அவங்கள வந்து பரிந்துரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கல்ல, அதுதான். அப்போ இது ரெண்டுமே நமக்கு மீனிங் தெரியும். ஆனால் எது தமிழ் சொல்லு எது பிறமொழி சொல்லுன்னு தெரியணும். பரிந்து சீப்பா, சிபாரிசை வந்து சீப்பான்னு வச்சுக்கோங்க, சிபாவை வந்து சீப்பான்னு வச்சுக்கிறோங்க. பரிந்துரையை பரிந்து பேசுகிறது. இப்போ யார் பரிந்து பேசுவா? பொதுவாகவே தமிழர்களுக்குள்ள ஒரு குணம் என்ன? இனிமையான சொல்லு, அடக்கமான பண்பு, இதுதானே. யார்ட்டையும் கனிவாக இனிமையாக பேசுவாங்க. அப்போ பரிந்து பேசுகிறது அப்படிங்கிறது தமிழர்கள். ஸோ பரிந்துங்கிறது தமிழ்ச்சொல். சீப்பா பேசுகிறதெல்லாம் வெளிநாட்டுக்காரங்க, சும்மா ஷார்ட்கட்டுக்காக. சீப்பானா சீப்பா, சீப்பா பேசுகிறது வெளிநாட்டுக்காரங்க. ஸோ சிபாரிசுங்கிறது பிறமொழி சொல். நிபுணர் அப்படின்னா வல்லுநர். இப்போ வல்லுநரில் வல்லு எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம வீட்லேயோ நம்ம பக்கத்து வீட்லேயோ நம்ம வீட்லேயோ சில நல்லா சில நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. சில நேரம் நம்ம கேஷுவலாக சும்மா வல்லுன்னு விடுவாங்க, திட்டுவாங்க பற்றியெல்லாம். ஏன் தான் அப்படி வல்லு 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 வல்லுன்னு விழுற அப்படின்னு திட்டுவாங்க வீட்டில். ம் சில நேரம் நம்மளே கோவத்தில் கூட பேசிடுவோம், எதுக்கு தான் அப்படி வல்லு வல்லுன்னு பேசுகிற, மெதுவாக பேசினா என்ன அப்படின்னு வீட்டில் பேசுவாங்க. வல்லு வல்லு அப்படின்னாலே தமிழர்கள் நம்ம தான் வல்லு வல்லுன்னு விழுவோம் எல்லார் மேலேயும். அதனால் வல்லுநர்னால் தமிழ் சொல், நிபுணர் அப்படிங்கிறதுனா பிறமொழி சொல். ஜாமீன், ஜாமீன் அப்படின்னா பிணை. இங்கே வடமொழி ஜாரனால பிறமொழி சொல் போற்றலாம். ஆனால் இது தமிழ் மீனிங் வந்து பிணைன்னு நமக்கு தெரியணும். இப்போ மீன் இருக்குது. இப்போ மீன்லாம் வந்து நம்மகிட்ட ஒரு பிணை கைதிகள் மாதிரி தான். ஓகேவா? நம்மகிட்ட நம்ம எப்போ வேணாலும் அதை கொன்றுவோம், சரியா? அப்போ மீனெல்லாம் நம்மகிட்ட ஒரு பிணை கைதிகள் மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்குது. நம்ம எப்போ வேணால் அதை அழிச்சிருவோம்னு தெரிஞ்சே. ஸோ பிணை. அபாயம் அப்படின்னா பேரிடர். இப்போ நமக்கு சிலபஸில் என்ன கொடுத்துருப்பாங்க? அபாயம் பற்றி எழுதுக அப்படிலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. சிலபஸில் வந்து பேரிடர் மேலாண்மை, சுற்றுச்சூழல், பேரிடர் அது மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க நம்ம tnpsc சிலபஸில். அப்போ பேரிடருங்கிற வார்த்தை தான் தமிழ் சொல்லு, அபாயம்ங்கிறது பிறமொழி சொல். இல்லைன்னா அபாயம்ல அப்பா, அபாவை வந்து அப்பான்னு வச்சுக்கோங்க. அப்பா பேரு என்ன, அப்பா பேர் என்ன, இது ஒரு சென்டென்ஸாக வருது. அப்போ ஃபஸ்ட்டு வருது பிறமொழி சொல்லு, சென்டென்ஸில் லாஸ்ட்டாக வருது தமிழ் சொல்லுன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ அபாயம்னா அப்பா பேர் என்ன, அப்பாங்கிறது பிறமொழி சொல்லு, பேருங்கிறது தமிழ் சொல்லு.
கோடி, வெளிநாட்டிலேருந்து தலைவர்கள் கோடி கோடியாக வச்சுட்ருக்குறாங்க. ஸோ நம்ம ஊர்லேருந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக போகிறாங்க. இப்போ கோடிங்கிறது பிறமொழி சொல், கூட்டம்ங்கிறது தமிழ்ச்சொல். ஆஸ்தி அப்படின்னா சொத்து. சொத்துக்காக தான் தமிழர்கள் எவ்வளவோ பேர் இப்போ அடிச்சிட்டு கிடக்குறாங்க, வெட்டுக்கொலைலாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ சொத்துங்கிறது தமிழ்ச்சொல், ஆஸ்திங்கிறது பிறமொழி சொல். வியம் அப்படின்னா செய்தி. வியப்பான செய்தி வந்து நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்குது. செய்திங்கிற ஒரு வார்த்தை வந்துட்டாலே வந்து பிறமொழி சொல். தீபம் விளக்கு. விளக்கேற்று விளக்கேற்று வெள்ளிக்கிழமை பாட்டையாக வச்சுக்கிடுங்க, நம்ம தமிழ் சினிமா பாட்டு. ஸோ அது வந்து தமிழ் சொல். அப்போ தீபம்ங்கிறது பிறமொழி சொல். வேதம் அப்படின்னா மறை. வேதாங்கிற பொண்ணை வந்து மறைஞ்சு நின்று தான் நம்ம தமிழர்கள் பார்க்க முடியும். அல்லது மறைனாலே நான்மறை, ரிக் யசுர் சா ரிக் யசுர் சாமம் அதர்வனம். ஸோ இதுதான் தமிழ் சொல். வேதம்ங்கிறது பிறமொழி சொல். நடம்னா நஷ்டம்னா நம்ம கீழே போகிறனால இசு வச்சு பிறமொழி சொல் வச்சுக்கலாம். இழப்புங்கிறது தமிழ்ச்சொல். சிபாரிசு பரிந்துரை. பரிந்து பேசுகிறவங்க தான் நம்ம தமிழர் தமிழர்கள். சீப்பாக பேசுகிறவங்க தான் வெளிநாட்டுக்காரங்க. நிபுணர் வல்லுனர். வல்லுனராக நிபுணராக எது தமிழ் சொல்? யார் வல்லு வல்லுன்னு சொல்லுவாங்க? தமிழர்கள் தான். ஸோ தமிழர் தான் வல்லு வல்லுனர். ஜாமீன்னா பிணை. மீனெல்லாம் நம்மகிட்ட ஒரு பிணை கைதி போல தான் வாழ்ந்துட்டு வருது. அப்போ ஜாமீன்னா பிணை பொருள். வடமொழி ஜாரனால அது பிறமொழி சொல். பிணைங்கிறது தமிழ் சொல். அபாயம் பேரிடர். அப்பா பேர் என்ன? அப்பானா அபாயம் பிறமொழி சொல். பேரினா பேரிடர் தமிழ் சொல். இல்லைன்னா பேரிடர் மேலாண்மை தான் நம்ம டிஎன்பி சிலபஸில் இருக்குது. ஸோ தமிழ் சொல்லுங்கிறது பேரிடர். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நல்லா கன்டினியூஸாக வீடியோவே போட முடியல, ஏதாவது மாற்றி மாற்றி நடந்துருது. நீ மறுபடியும் ட்ரை பண்ணி நான் போட்டுறேன் வீடியோ. Thanks.